வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு Sonalika Guardian twenty two mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலியம் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே.
தேவைப்படுற விவசாய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நிறைய பேர் பார்க்குறீங்க, subscribe பண்ணுறதில்ல. கொஞ்சம் மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்க நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னா Sonalika Guardian D I twenty two தாங்க. இது மாடல் ஆஃப் the year என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா எட்நூறு மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. பார்ட்டி டிராக்டர் மற்றும் கலப்பை தாங்க கொடுக்குறத சொல்லிக்கிறாங்க. ரொம்ப தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. கலப்பை பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் வண்டி பார்ட்டிகிட்ட ஓடிட்டு இருந்துக்குங்க. ரொட்டவேட்டர்லாம் ஓட்டல வைங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தாங்க இருக்குதுங்க. ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கேட்குறாங்க. வண்டி கலப்பை ரெண்டும் சேர்த்திங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குதுங்க. நான் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுப்பேன் நண்பர்களே. சேனல் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.